பார்த்து திமுக அஞ்சுகிறதா அதனால் தான் தேவையில்லா பொருளையை படைக்கிறோம் நினைக்கிறீங்க திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க பயம் என்றதை விட பைத்தியம் முடிச்சிட்டு தெரியுறாங்க ஏன்னா அண்ணன் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமிஷாஜி அவர்களை டெல்லியில் வந்து சந்திக்கும் பொழுது அங்கே இருக்கிற அங்கிருந்த பாராளுமன்றத்தில் இருந்த எம்பிக்கள் என்ன என்ன வந்து பார்த்துட்டாரா என்னென்ன அண்ணா எடப்பாடி அண்ணா வந்து உங்கள் உள்துறை அமைச்சரை பார்த்துட்டாரா அளவுக்கு எதற்கு பயம் ஏன் ஒரு பயம்தோட அவர்கள் வந்து வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கு ஏன்னா அவர்களுடைய ஆட்சி அவர்களுடைய தூக்கி எறிவது நிச்சயமாக கேட்கப்பட்டது ஊழல் கொலை கொள்ளை லஞ்சம் லாவண்யம் அது மட்டுமல்ல இன்னைக்கு ஊர் ஊருக்கு கஞ்சா ஊரூருக்கு போதைப்பொருள் நடமாட்டம் இதற்கெல்லாம் இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் நினைத்திருக்கிறார்கள் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்களை வீட்டுக்கு அனுப்பும் காவல்துறையை தன் வசம் வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்படாததன் விளைவு இன்றைக்கு காவல்துறையில் லாக்அப் மரணத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறது காவல்துறையில் காவல்துறைக்கு போக பயமாக இருக்கிறது காவல்துறை காவல் நிலையத்துக்கு போகிறதுக்கே இன்றைக்கி மக்களுக்கு பயமாக இருக்கிறது இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருத்தணி பக்கத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் சகோதரி கம்ப்ளைண்ட் கொடுக்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போன சகோதரி தாக்கப்பட்ட சம்பவத்தை நம்ம பார்த்தோம் இப்போ காவல் நிலையத்துக்கே மக்கள் போவதற்கு ஒரு பயமான சூழ்நிலையை உருவாக்கிறார் நம்ம காவல்நிலையம் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உயிரோடு வருவோமா முடியாதா என்ற சூழ்நிலையை இன்றைக்கு தமிழக காவல்துறை இருக்கிறது தமிழக காவல்துறையினுடைய அமைச்சராக இருப்பவர் திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்படாத ஒரு அமைச்சராக இருப்பதன் விளைவு இன்றைக்கு மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் ஏஆர் ரகுமான் உங்களை சந்திச்சுக்காரு மணி அவர்களை தொடர்ந்து வந்து சினிமா ஆனால் ஏஆர் ரகுமான் அண்ணனை பொறுத்தளவுக்கு நேற்றைக்கு அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டூடியோ உலக அளவில் ஒரு ஸ்டூடியோ போட்டிருக்காங்க மிகப்பெரிய டெக்னாலஜி அந்த அவருடைய ஸ்டூடியோவில் ஒரு டெக்னாலஜி ஸ்டூடியோ அந்த ஸ்டூடியோவை பார்க்க வேண்டிய ஒரு ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் நான் அவரை சந்திக்கிறோம் அதே போல் ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் சினிமா துறையில் பல சகோதர சகோதரிகளை நாம் சந்திக்கிறோம் அவர்கள் பல பேர் கட்சியில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கார் சரத்குமார் அண்ணன் வந்து தன்னுடைய கட்சியை இணைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சகோதரி குஷ்பு அவர்கள் நான் நான் தலைவராக இருக்கும்போது தான் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் பேசி அவங்கள நான் கட்சியில் இணைத்திருக்கிறேன் சகோதரி மீனா அவர்களை சொல்லுறீங்க அவர்கள் கட்சிக்கு வந்தால் வரவேற்கத்தக்கது நாம் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேகம் வளர்ச்சியினுடைய வேகம் மக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது அனைத்து தரப்பு மக்களும் கட்சியை விரும்புகிறார்கள் அதனால் இன்றைக்கு கட்சிக்கு அனைத்து தரப்பு மக்களும் வந்து அதிமுக தலைமையில் தான் கூட்டணி

என்பது எனக்கு தெரியல நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் இங்கேயே சொன்னோம் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையில் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இயங்கும் என்பதை தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்கிறார் ரெண்டாவது எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்கள் இணைந்து இன்னும் பேசி பல விஷயங்களை வந்து தீர்ப்பார்கள் அதுக்குள்ள அண்ணா நீங்க என்ன பண்றீங்க நீங்க என்ன சொல்றீங்க நீங்க என்ன சொல்றீங்க நான் ஒன்றும் சொல்ல போறதில்ல அமித்ஷாஜியும் அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவு இறுதியான முடிவல்லாம் சொல்லிட்டாரு அப்போ ரெண்டு பேர் கருத்தையும் எப்படி சொல்லியிருக்கார்களோ அவர்கள் பேசி அதுக்கான ஒரு சுமூகமான முடிவுகள் சொல்லுவார்கள் என்பது எங்க நயனார் சொல்லியிருக்கிறார்

போய் ஸ்டாலின்கிட்டையோ திருமாவளவன்கிட்டயோ வைகோ கிட்டேயோ கம்யூனிஸ்ட்கிட்டேயோ காங்கிரஸ் கிட்டையோ கேட்குறீங்களா ஏன் பிஜேபி அதிமுக பக்கத்தில் ஒரு அஜெண்டாவோடு எடுத்துகிட்டு வராதுங்க தயவு ஏன்னா எங்களது தான் ஜெயிக்க போகிற கூட்டணி நாங்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற கூட்டணி எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறக்கூடிய கூட்டணி அதனால உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் இதோட விட்டுட்டு அண்ணா அதுதான் சொல்லிட்டேன் இது இந்த சந்தேகத்தை இதோட விட்டுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுடைய கூட்டணி அதிமுக பாரதிய ஜனதா கட்சி இன்னும் எங்கள் கூட்டணிக்கு யாராவது வர்ற இருக்கிறாங்களோ அனைத்தும் சேர்ந்து எங்களுடைய கூட்டணி

போய் அண்ணா தயவு செஞ்சு நான் எல்லா மீடியா சொல்கிறேன் சொல்றேன் நாங்க ஜெயிக்கின்ற கூட்டணி நீ இந்த கூட்டணிக்குள்ள கொள்ள யாரு கூட குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது அது சன் டிவியாக இருந்தாலும் சரி கலைஞர் டிவியாக இருந்தாலும் எங்க இருந்தும் வரல நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்

அண்ணா நான் இன்னைக்கு போய் வைகோ கிட்ட பேச போறேன் கம்யூனிஸ்ட் கிட்ட பேச போறேன் அதெல்லாம் வந்து பேசுவார்கள் பேசுவாங்க நீங்க வந்து உங்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்க போற ஒரு நிமிஷம் பார் உங்களுக்கு தெரியாம எதுவும் நடக்க போறது இல்லை எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்க போகிறது நேரம் இருக்கிறது காலம் இருக்கிறது இன்னும் நாங்க வந்து ப்ரொக்ரெசிவா வெட்டி கூட்டணியாக இருந்து கொண்டு இருக்கிறது இன்னும் நாங்கள் சேர்ந்து கூட்டங்கள் நடத்த வேண்டி இருக்கிறது எல்லாம் ஏன் இவ்வளவு என்ன இவ்வளவு அவசரம் எதுக்கு அவசரம் வேண்டாம் நிதானத்தை கடைபிடிக்கும் அவர் ஆய்வு நடத்தினா என்ன நடத்தாட்டி என்ன அவர் கேள்வி வந்து அவருடைய சொல்கிறத கேட்கறதுக்கு அதிகாரிகள் இல்லை அவர் வந்து என்ன சொல்ல போற அவருடைய உத்தரவு பால்வு பண்ணுற அதிகாரிகள் இல்லை இன்றைக்கி அதிகாரிகளுடைய ஆட்சி கொண்டு அவர் வந்து ஒரு முதலமைச்சர் சரியாக இருந்ததுன்னா இன்றைக்கி இந்த போதைப்பொருள் நடமாற்றம் இருந்திருக்குமா அல்லது காவல்துறையில் லாக்அப் மரணம் இருந்திருக்குமா ஒரு சகோதரர் கிட்டத்தட்ட என்னை இருபத்தாறு வயசு தான் நினைக்கிறேன் இருபத்தாறு வயசுல இன்றைக்கி ஒரு சகோதரனை நாம் இழந்திருக்கிறோம் காவல்துறையினுடைய கையாளத்தனத்தில் சரியான நட முதலமைச்சர் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்காதனால அவர் வந்து இனி ஆய்வுக் கூட்டம் நடத்தி என்ன நடத்தாட்டி என்ன எந்த பிரயோஜனமும் இல்லை காவல்துறை மரணத்தை பற்றி திமுக கூட்டணி கட்சிகள் யாரும் வாய் திறந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் அதுதான் நான் சொன்னேன் காலையிலேயே வந்து எட்டு மணிக்கு ஒரு அஜெண்டாவை இருப்பாங்க அந்த அஜெண்டாவை திருமாவளவன் ஆரம்பிப்பார் அதையே செல்வப் வழிமொழிவார் அதையே மதியத்துக்கு மேலே கம்யூனிஸ்ட் பேசுவாங்க சாயந்தரம் அவங்களுக்கு வந்து அறிவாலயம் அதுக்கு பதில் சொல்லும் அந்த அறிவாலயத்துலேருந்து இன்னும் அஜெண்டா வரல அவங்க கைக்கு அதனால் எல்லாம் பிளாஸ்டிக் போட்டு உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு எப்போ அஜெண்டா வரும்னா பாரதிய ஜனதா கட்சி பற்றியோ அல்லது எங்களை பற்றியோ ஏதாவது பேசுறதுக்கான அந்த அஜெண்டா வந்தால் காலையில் எட்டு மணிக்கு தயாராக இருவர் ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கொலை நடக்கிறது அல்லது ஒரு கொள்ளை நடக்கிறது அல்லது பட்டியலான மக்கள் த பாதிக்கப்படுகிறார்கள் அல்லது ஒரு சகோதரன் லாக்கப்பில் இறந்து போயிருக்கிறார் அஜித் என்றும் இதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது அவர்கள் வந்து கூட்டணிக்காக தமிழக மக்களினுடைய நலனை அடகு வைத்து விட்டு இருக்கிறார்கள் இந்த ஆபரேஷன்